இரியாய் பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. கற்பம் பல பல கலியினும் அழிவுற அற்புதம் தருசபை அருட்பெருஞ்சோதி.
எனைத்தும் துன்புலா இயலளித்தெண்ணிய அனைத்தும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. பாணி பிளதாய் பரவினோர் கருள் புரி ஆணிப் பொன்னம்பலத்தருட்பெருஞ்சோதி. எம்பலம் என தொழுதேத்தினோர் கருள் புரி அம்பலத்தாடல் செய் அருட்பெருஞ்சோதி. தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பரத்தோங்கிய அருட்பெருஞ்சோதி. எச்சபை பொதுவென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்களும் அருட்பெருஞ்சோதி.
வாடுதல் நீக்கி மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி. நாடக திருச்செயல் நவிற்றிடும் ஒரு பேர் ஆடக பதோளிர் அருட்பெருஞ்சோதி. கற்பனை முழுவதும் கடந்து ஒளி தரும் ஒரு அற்புத திருச்சபை அருட்பெருஞ்சோதி. ஈன்றற்றாயினும் இனிய பெருந்தயவு ஆன்ற சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. இன்புறு நானுல தென்னியாங்கு எண்ணியாங்கு அன்புறம் தருசபை அருட்பெருஞ்சோதி.
எம்மையும் என்னை விட்டு இறையும் பிரியாத அம்மையப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி. பிரிவுற்று அறியாய் பெரும்பொருளாய் என் அறிவிற்கு அறிவாம் அருட்பெருஞ்சோதி. ஜாதியும் மதமும் சமயம் காணா ஆதி அலாதியாம் அருட்பெருஞ்சோதி. தனகராதிகள் தாம் கடந்த அறியுமோர் அனுபவம் ஆகிய அருட்பெருஞ்சோதி. ஊனம் உணர்வு உணர்வாய் உணர்வளம் கிடந்த அனுபவதீத அருட்பெருஞ்சோதி.
பொது உணர்வுணரும் போதலால் பிரித்தே அதியனில் தோன்றா அருட்பெருஞ்சோதி. உளவினில் அறிந்தால் ஒளியமற்றளவின் அளவினில் அளவா அருட்பெருஞ்சோதி. என்னையும் பணிகொண்டு இரவா வரமளித்தன்னையில் உவந்த அருட்பெருஞ்சோதி. ஓதி ஓதாமல் உறவெனக் கழித்த ஆதியிரில்லா அருட்பெருஞ்சோதி. படியடி வான்முடி பற்றினும் தோற்றா அடிமுடி எனுமோர் அருட்பெருஞ்சோதி.
பவனத்தின் அண்ட பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெருஞ்சோதி. திவலுற்ற அண்ட திரளின் எங்கெங்கும் அவளுக்கு அவளாம் அருட்பெருஞ்சோதி. மதனுற்ற அண்ட வரப்பின் எங்கெங்கும் அதனுக்கு அதுவாம் அருட்பெருஞ்சோதி. எப்பாலுமாய் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலுமாகிய அருட்பெருஞ்சோதி. வல்லதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் அல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
எப்பொருள் மெய்ப்பொருள் என்ப மெய் கண்டோர் அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி. தாங்கு அகிலாண்ட சராசர நிலை நின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சத்தங்கள் எல்லாம் தலைத்திட அகம்புறத்து அத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
பெரிதினும்
முந்தொரு மைந்தொழில் மூர்த்திக்கு பழக்கும் மைந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியுமாகிய அருட்பெருஞ்சோதி. இன்புறு சித்திகள் எல்லாம் புரியவென்று அன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. இரவா வரமளித்தனை மேலேற்றிய அறவாளியாம் தனி அருட்பெருஞ்சோதி. நான் அந்தமில்லா நலம்பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி.
எண்ணிய எண்ணியங்கு ஏற்றுக என்றனே அந்நிய உள்ளொங்கும் அருட்பெருஞ்சோதி. மேயின மெய்ப்பொருள் விளங்கின நீ அது ஆயின என்றருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணீர் செல்ந்தேன் இனிய தெல்லமுது என அன்னித்தீனிக்கும் அருட்பெருஞ்சோதி. சிந்தையில் துன்பொழி சிவம் பெருக என தொழில் ஐந்தையும் என கருள் அருட்பெருஞ்சோதி. எங்கெங்கு இருந்துயிர் ஏது ஏது வேண்டினமோ அங்கங்கு இருந்தருள் அருட்பெருஞ்சோதி.
சகமுதற் புறப்புறம் தங்கியாக புறமாக புறம் முற்றுமாம் அருட்பெருஞ்சோதி. சிகரம் மகரம் சேத்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. உபரச வேதியும் பரமும் அபரம் ஆகிய அருட்பெருஞ்சோதி. மந்தரம் இது என மறு இல மதியால் அந்தணர் வழுத்தம் அருட்பெருஞ்சோதி. எம்பிய கடி என எண்ணுவார் இதையே அம்புய தமர்ந்த அருட்பெருஞ்சோதி.
செடியுரு தேய்ந்திட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. துன்பருத்தொரு சிவ துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. பொதுவது சிறப்பது புதியது பழையது அதுவது வாய்த்திகள் அருட்பெருஞ்சோதி. சேதன பெருநிலத்திகள் தருவுரு பறையாதன தோங்கிய அருட்பெருஞ்சோதி. ஓமய திருவுரு ஓப்புடன் அழைத்தன காமய தடை தவிர அருட்பெருஞ்சோதி.
எப்படி எண்ணீர் என் கருத்து இங்கெனக்கு அப்படி அருளிய அருட்பெருஞ்சோதி. எத்தகை விழுந்தன என் மனம் இங்கெனக்கு அத்தகை அருளிய அருட்பெருஞ்சோதி. இங்குற தெரிந்த உளமிலையா வகை எனக்கு அங்கையில் கனியாம் அருட்பெருஞ்சோதி. பாருயிர் புரிகென பணித்து எனக்கு அருளியன ஆறுயிர்க்குள் ஒளிர் அருட்பெருஞ்சோதி. தேவியுற்று ஒளி தரு திருவுரு உடன் எனது ஆவியில் கலந்தொளிர் அருட்பெருஞ்சோதி.
எவ்வழி மெய்வழி என்பவை தாகமும் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயர் வெடித்த அருட்பெருஞ்சோதி. சாமார் அனைத்தும் தவித்திருங்கு எனக்கு ஆமாறு அருளி அருட்பெருஞ்சோதி. சத்தியமாம் சிவ சத்திய எனக்கு அத்தில் வணக்கம் அருட்பெருஞ்சோதி. சாவா நிலை தந்தன உனக்கே ஆவா என அருள் அருட்பெருஞ்சோதி.
சாதியும் மதமும் சமயம் காணா ஆதி ஆதியும் உணர்ந்த அருட்பெருஞ்சோதி. மைந்திடேல் சிறிதும் மனந்தளர்ந்தஞ்சேல் ஐந்திடேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி. தேசுர திகழ் தரு திருநெறி பொது இயல் ஆசர தெரிந்த அருட்பெருஞ்சோதி. காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியில் ஆட்டியல் புரியும் அருட்பெருஞ்சோதி. எங்குலம் எம்மினம் என்ப தொன்னூற்று ஆறு அங்குலம் என்றருள் அருட்பெருஞ்சோதி.
எம்மதம் எம் இறை என்ப உயிர்த்திரள் அம்மதம் என்றொரு அருட்பெருஞ்சோதி. கூறிய கருநிலை குழவிய கீழ்மேல் ஆரியல் எனவரே அருட்பெருஞ்சோதி. என் தர முடியாத இலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொளர் அருட்பெருஞ்சோதி. சாருயிர்க்கு எல்லாம் தாரகமா பர ஆருயிர்க்கு உயிரம் அருட்பெருஞ்சோதி. வாழி நீடூழி வாழி என்ற உங்க பேர் ஆழியை அளித்த அருட்பெருஞ்சோதி.
மாய்ந்தவர் மீட்டும் மறுநெறி தந்திதை ஐந்துரை என்றுரை தருட்பெருஞ்சோதி. எச்சம் நினைக்கிற எல்லாம் தருக என்று அச்சம் தவித்த என் அருட்பெருஞ்சோதி. நீடுக நீயே நீர் உலக அழைத்து நின்று ஆடுக என்று என் அருட்பெருஞ்சோதி. முத்தல் வடிவம் முன்னியாம் எய்தரும் அத்திரள் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. மூவக சித்தியின் முடிவு முழுவதும் ஆவக எனக்கருள் அருட்பெருஞ்சோதி.
கரும சித்திகளின் கலைப்பல கோடியும் அரசுரை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. யோக சித்தியின் வகை உருப்பல கோடியும் ஆக்க நின்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் நல்விரிவனைத்தும் மௌனி என்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. புடையுறு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைதன்றருளிய அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலை முன்னுறு சாதனம் அத்தகை என்ற என் அருட்பெருஞ்சோதி.
சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரல் என்றேன் அருட்பெருஞ்சோதி. ஏக சீர் சித்தி ஏலூர் அநேகம் ஆகியது என்றேன் அருட்பெருஞ்சோதி. இன்ப சித்தி இயலேகம் அநேகம் அன்பருக்கு என்றேன் அருட்பெருஞ்சோதி. எட்டு இரண்டு என்பன இயலும் உட்படி என தெரிஞ்சருளி அருட்பெருஞ்சோதி. இப்படி கண்டன இனி உருப்படி எல்லாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்சோதி.
படிமுடி கடத்தலை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஜோதியின் ஜோதியின் சொரூபம் வந்தம் ஆதி என்று அருளிய அருட்பெருஞ்சோதி. இந்த சிற்ஜோதியின் இயல் ஒரு ஆதி அந்தம் என்று அருளிய அருட்பெருஞ்சோதி.
ஆதியும் அந்தம் அறிந்தரை நீயே ஆதி என்றருளி அருட்பெருஞ்சோதி. நல்ல முதல் ஒரு நாவுலம் காட்டி என் அல்லலை நீக்கி அருட்பெருஞ்சோதி.
கற்பகம் என்னுளம் கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றினும் அருட்பெருஞ்சோதி. கதிர்நலம் என்னிரு கண்களில் கொடுத்தே அதிசயம் இயற்றினும் அருட்பெருஞ்சோதி. அருளொளி என் தனி அறிவினில் விரித்தே அருள்நெறி விளக்கெனும் அருட்பெருஞ்சோதி. பறையொளி என் மனம் பதியினில் விரித்தே அரசது இயற்றினும் அருட்பெருஞ்சோதி. வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்தனது அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஆரியல் அகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரம்பது எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. சூரிய சந்திர ஜோதியில் ஜோதி என்று ஆரியல் புகட்டும் அருட்பெருஞ்சோதி. பிரிவேதி இனி உன்னை பிடித்த உனக்கு அறிவே வடிவெனும் அருட்பெருஞ்சோதி. எஞ்சேல் உலகில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் இன்றருள் அருட்பெருஞ்சோதி. மாண்டுழலா வகை வந்து இளங்காலையே ஆண்டு கொண்டருளி அருட்பெருஞ்சோதி.
பட்டுகள் அனைத்தும் பட்டட்ட தவித்தனது அற்றமும் நீக்கி அருட்பெருஞ்சோதி. சமயம் குல முதல் சார்பெல்லாம் எடுத்த அமயம் தோண்டி அருட்பெருஞ்சோதி. வாய்வு குறித்திடும் மறை அகமலால் ஆய்விற்கு அரிய அருட்பெருஞ்சோதி. எல்லா வல்ல சித்தனும் கழித்தன குறை அல்லாது இலையிலும் அருட்பெருஞ்சோதி. நவையிலா உலகத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
கூற்றுதை தென்பால் கூற்றமும் குணம் கொண்டு ஆற்றல் மிக்கழித்த அருட்பெருஞ்சோதி. நன்றறிவறியா நாயினேன் தனையும் அன்று வந்தாண்ட அருட்பெருஞ்சோதி. நாயினும் கடையேன் ஈனும் ஈந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி. தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி. எச்சோதனைகளும் இயற்றாதெனக்கே அச்சோ என்றருள் அருட்பெருஞ்சோதி.
ஏறா நிலைநடி ஏற்றி என்றணங்கி ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்சோதி. தாபத்து எனும் தவிர்த்துலகுறும் எல்லா ஆபத்தும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. மருட்பகை தவிர்த்தென வாழ்வித்து எனக்கு அருட்குரு ஆகிய அருட்பெருஞ்சோதி. உருவமும் அருவமும் உபயமும் ஆகிய அருள்நிலை திரித்த அருட்பெருஞ்சோதி. இருளறுத்து என் ஊலத்து எண்ணியாங்க அருளி அருளமுது அளித்த அருட்பெருஞ்சோதி.
திருளி திருட்டி என் உலகத்தில் அருளை காட்டி அருட்பெருஞ்சோதி. பொருள்பதம் எல்லாம் உறுதிமேல் ஓங்கி அருள்பதம் அளித்த அருட்பெருஞ்சோதி. பொருள் சகடாகிய உலஜலியா வகை அருளி நிறுத்தி அருட்பெருஞ்சோதி. விரல் மனமாகிய வினை இருள் நீக்கி உள் அருள் விளக்கேற்றி அருட்பெருஞ்சோதி. சுருள் விரிவுடைய மனசுழல் எல்லாம் மறுத்து அருள் ஒளி நிரப்பி அருட்பெருஞ்சோதி.
விருப்போடிகளுறும் வெறுப்பும் தவிர்த்தே அருட்பேரளித்த அருட்பெருஞ்சோதி. அருட்பேர் தரித்து உலகனைத்தும் மலர்ந்திட அருட்சீரளித்த அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவையன் உள்ளத்தில் இருந்தே அளவில்லா ஒளிசை அருட்பெருஞ்சோதி. விண்ணுறும் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணுறு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
காற்றினுள் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றொரு காற்றாய் காணொலி காற்றை ஆற்றாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலினுள் அனலாய் அனல் நடு அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலுறும் அனலாய் அனலிலே அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. புனலினுள் புனலாய் புனலிடை புனலாய் அணையென வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
புனலொரு புனலாய் புனல்நிலை புனலாய் அடையன பெருகும் அருட்பெருஞ்சோதி. புவியை நூற்புவியாய் புவி நடு புவியாய் அவைதர வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
புவியொரு புவியாய் புவிநிலை புவியாய் அவைகள் அவிரிந்த அருட்பெருஞ்சோதி. வெண்ணிலை சிவத்தின் வியநிலை அளவி அன்புற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வழிநிலை சத்தியின் வளநிலை அளவி அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
நெருப்பத நிலை நடுநிலை எல்லாம் அளவி அருட்பீட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்நிலை திரைவல நிலைதனை அளவி ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. புவிநிலை சுத்தமாய் பொற்பதி அளவி அலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் திண்மை வகுத்ததில் கிடக்கை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொன்மை வகுத்ததில் ஐமை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணினில் ஐம்பும் வகுத்ததில் ஐந்தரம் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் நாற்றம் வகுத்ததில் பல்வகை அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் பற்பல வகை கருநிலையில் அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் ஐந்தியல் வகுத்ததில் பல்பயன் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிலே அடிநிலை வகுத்ததில் பன்னிலை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் ஐந்து வகையும் கலந்து கொண்டு அன்புற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணியல் சக்திகள் மண் செயல் சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண் ஒரு சக்திகள் மண்கலை சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுல சக்திகள் மண்கரு சக்திகள் அன்புற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்கல சக்திகள் வகை பலவும் அன்புற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணிலை சத்தர்கள் வகை பல பலவும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்கரு உயிர்த்தொகை வகை விரி பலவோ அன்குல அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொருள் பல வகை விரி வெவ்வேறு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுறு நிலை பல வகுத்ததில் செயல் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணியல் பல பல வகுத்ததில் பெறுவோம் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் தன்மையும் நிகழ்வூரொழுக்கும் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் பசி நீர் இருத்ததில் பல ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை புவியியல் நிகழ்வுறு திரவியல் ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் சுவை நிலை நிறைத்ததில் பல்வகை ஆரூர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
நீரில் கருநிலை நிகழ்ச்சியை பார்ப்பல ஆறு உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிலே நான்கில் நிலைவித்ததில் பல ஆதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை அடிநடு நிலை உற வகுத்தர அடலர் சாதர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிட ஒளிகள் நிகழ் பல குணைகள் ஆதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிட சக்திகள் நிகழ்வகை பல பல ஆதர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீரினில் சத்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை உயிர் பல திகழுறு பொருள் பல ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நிலை பல நிலைவுறு செயல் பல ஆர்குல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீருறு பக்குவம் நிறைவுறு பயன் பல ஆரூர அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரியல் பல பல நிறைத்ததில் பிறவும் ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
தீயினில் சூட்டியல் சேர்த்தரவு செலவியல் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் வெண்மை திகழியல் பலவா ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை புயலம் திகழூறு திறமெல்லாம் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை ஒளியே திகழூர் அமைத்ததில் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை க அருநிலை திருநிலை கருநிலை ஆய்வர அமைத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிட மூவியில் தெரிவித்தது பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நடுநிலை திகழ் நடு நடுநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிடை பெருந்திரள் சித்திகள் பல பல ஆய்வுறவை தருட்பெருஞ்சோதி. தீயிடை சித்துகள் சித்துகள் சிவப்புறம் அனைத்தும் ஆய்வுறமை தருட்பெருஞ்சோதி. தீயிடை சக்திகள் சிறிதர சத்தங்கள் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிடை உயிர் பல திகழுறு பொருள் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நிலை பல திகழ் செயல் பல பயனாய் பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பக்குவம் செயற்குணமியல் குணமாய் பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொதுயியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயியல் பல பல செறித்ததில் பலவும் ஆய்வுற புரிந்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை புவியியல் கருதுரு திரவியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் ஊரியல் காட்டுரு பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் பெருநிலை கருநிலை அளவில் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை ஈரியல் காட்டு எதிர்பல ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காட்டில் இடை நடுக்கடை அகப்புறம் ஆற்ற வகுத்தருட்பெருஞ்சோதி. காட்டில் குடம்பல கணம்பல வனம்பல ஆற்றில் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காட்டிட சக்திகள் கடக்கில உழப்பில ஆட்டோ அமைத்த அருட்பெருஞ்சோதி. காட்டிட சத்தங்கள் கடிதம் கடந்தன ஆட்டோ வகுத்த அருட்பெருஞ்சோதி. காட்டிட உயிர் பல கதி பல கலை பல ஆற்றில் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை நானிலை கருவிகள் அனைத்தும் ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உணரிய கருதிய ஆதிய ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் சக்தர்கள் காற்றினில் பக்குவம் கதியெல்லாம் விளைவித்து ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றியல் பல பல கணித்ததில் பிறவும் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பகுதியில் விரிவியல் அளவில் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை புவியலம் இயப்புறு திருநலம் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் ஒளி நிறை வியநிலை அனைத்தும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அலைக்குல வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிடை முடியிடை விலங்குற வகுத்த அடிபர விளக்கம் அருட்பெருஞ்சோதி. வெளியில் சக்திகள் வேப்புற சத்தங்கள் அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை ஒன்றே விரித்தது பற்பல அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பலவே விரித்தது பற்பல அழிதர வைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியில உயிரில் வித்தியல் சித்தியல் அழிவர வைத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியினில் அனைத்தும் விரித்ததில் பெறவும் அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. புற நடுவோடு கடை புணர்ப்பித்து ஒரு முதல் அறனுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்து ஒரு கடை அறம் பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுக்கடை அணைவால் புற முதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுமுதல் அணைவால் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி.
கருதக நடுவோடு கடையணைந்தக முதல் அருளர் அமைத்த அருட்பெருஞ்சோதி. தனியக நடுவோடு தலை அணைந்த கடை அனைவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடுப்புற கடை அணைந்த அகப்புற முதல் அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு அதனால் அகப்புற நடுவே அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அகப்புற நடுவால் அணிப்புற நடுவை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. புற நடு அதனால் புறப்புற நடுவை அற உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புகழரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி.
புறப்புற கடை முதல் புனற்பால் புறப்புற மரக்கடம் வகுத்தருட்பெருஞ்சோதி. புறத்தில் கடை முதல் புனற்பால் புறத்துற மரக்கடம் வகுத்தருட்பெருஞ்சோதி.
அகப்புற கடை முதல் அணைவால் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகக்கடை முதல் புணர்ப்பதனால் அக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் மாலர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் மறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பின் மேல் உயிர்ப்பும் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
உடல் மேல் புவியும் புவி மேல் புடைப்பும் அனல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகுதி வான்வெளியில் பரந்தமா போது அகல்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளியிடையே உரைக்கரும் பகுதி அயவெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர்வெளி அதனை உணர்கலை வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கலைவெளி அதனை கலப்பரு சுத்த அலர்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி.
சுத்த நல்வெளியை துரிசர பரவெளி அத்திடை வகுத்தருட்பெருஞ்சோதி. பரவெளி அதனை பரபரவெளியில் அரசுர வகுத்தருட்பெருஞ்சோதி. பரபரவெளியை பரபரவெளியில் அரங்கர வகுத்தருட்பெருஞ்சோதி. பரபரவெளியை பகர்பரவெளியில் அறவர வகுத்தருட்பெருஞ்சோதி. பெருவெளி அதனை பெருயுக வெளியில் அருளுற வகுத்தருட்பெருஞ்சோதி.
குணமுதல் கருவிகள் கூடிய பகுதியில் அணுமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனமுதல் கருவிகள் மண்ணுயிர் வெளியிடை அலமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசரு கருவிகள் சுத்தனல் வெளியிடை அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இவ்வெளியெல்லாம் இலங்கு அண்டங்கள் அவ்வையில் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
ஓங்கிய அண்டம் ஒளிபெற முற்றுடர் ஆங்கிலே வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிருஷ்டி தலைவரை சிருஷ்டி அண்டங்களை அருட்திரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அழுத்த செய் தலைவரை அவர் அண்டங்களை அழுக்குற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மரத்தின் தலைவரை மற்றும் அண்டங்களை அறத்தோடு வகுத்த அருட்பெருஞ்சோதி.
தெளிவு செய் தலைவரை திகழும் அண்டங்களை அறிவர வகுத்தருட்பெருஞ்சோதி. எந்த வாம் சக்தியை வேந்தேன் அண்டங்களை அந்தல் வகுத்தருட்பெருஞ்சோதி. ஓங்கார சக்திகள் உற்ற அண்டங்களை அங்காங்கமைத்தருட்பெருஞ்சோதி. சத்த தலைவரை சாற்றும் அண்டங்களை அத்தகைய வகுத்தருட்பெருஞ்சோதி. நாதவாம் பிரம்மம் நாதண்டங்களும் ஆதார வகுத்தருட்பெருஞ்சோதி.
பகற்பரா சக்தியை பதியும் அண்டங்களை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரசிவபதியை பரசிவ அண்டங்களை அரசுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அளவில் பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வகை அண்டம் உளப்பில எண்ணில் அயர்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
அளவில கடல் வகை கங்கில கரையில் அளவில வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலவை அனைத்தும் கரையின்றி நிலையுற அடலனல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலிடை பல்வளம் கணித்ததில் பல்லுயிர் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மலையிடை பல்வளம் வகுத்ததில் பல்லுயிர் அலைவர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
ஒன்றில் ஒன்றை ஒன்றிடை ஆயிரம் அண்டர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பத்திடை ஆயிரம் பதினஞ்சு கோடி அத்துற வகுத்தருட்பெருஞ்சோதி. நூற்றிடை இலக்கம் நுகழ் அதில் அனந்தம் மாற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. கோடியில் அனந்த கோடி பல்கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வித்தியில் ஒன்றாய் விளவில் பலவா அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி.
விளைவியல் அனைத்தும் வித்திடை அடக்க அளவு செய்தமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்தும் பதமும் விளையுபகரிப்பும் மத்திரல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை முளையும் முளையிடை விளையும் மத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்தினுள் வித்தும் வித்ததில் வித்தும் மத்திரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. விளைவினில் விளைவும் விளைவதில் விளைவும் மலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
முளையதில் முளையும் முளையினில் முளையும் அலைத்தர அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் அத்துற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பதமதிர் பதமும் பதத்தினில் பதமும் அதிர்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் அற்றன வகுத்த அருட்பெருஞ்சோதி. பொருள்நிலை உறுப்பியல் பொதுவகை முதலிய அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
உறவில் உறவும் உறவில் பகையும் மரண் உறவகுத்த அருட்பெருஞ்சோதி. பகையில் பகையும் பகையில் உறவும் வகை உறவகுத்த அருட்பெருஞ்சோதி. பாதி முழுதும் பதிசை அந்தம் ஆதியும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. துணையும் நிமித்தமும் துலங்கதின் அதுவும் அனை உறவகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவத்தின் உருவும் உருவில் உருவும் அருள் உரமைத்த அருட்பெருஞ்சோதி.
அருவினில் அருவம் அருவதில் அருவம் அருளியல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கரணமும் இடமும் கழை முதல் அனைமோர் அறநிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதில் அருவம் அருவதில் உருவம் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வண்ணமும் வடிவும் மயங்கிய வகை பல அன்புற வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிறுமையில் சிறுமையும் சிறுமையில் பெருமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமியும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. திண்மையில் திண்மையும் திண்மையில் நேர்மையும் அண்மையில் வகுத்த அருட்பெருஞ்சோதி. மென்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் அண்மை அற்ற அமைத்த அருட்பெருஞ்சோதி. அடியினில் அடியும் அடியிடை அடியும் அடியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நடுவினில் நடுவும் நடுவதில் நடுவும் அடர்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
முடியில் முடியும் முடியில் முடியும் மனதரமைத்த அருட்பெருஞ்சோதி. அகப்போ அக ஒரு பார்க்க அதற்கவை அகத்தே வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற புறத்தில் புனையுரு வாக்கிட அறத்தொடர் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புறப்போ அகப்புற உறுப்பு இயற்றிட அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற போவதில் புறப்புற உறுப்புற அறத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பாரிடை வேர்வையில் பைகளின் முட்டையில் ஆறுயிரமைக்கும் அருட்பெருஞ்சோதி. ஊர்வன பரப்பன ஊர்வன நடப்பன ஆர்வொரு வகுத்த அருட்பெருஞ்சோதி. அசைவில அசைவுல ஆறுயிர் திறன் பல அசலர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அறிவொரு வகை முதல் ஐவகை அறுவகை அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெவ்வேறு இயலோடு வெவ்வேறு பயனோர் அவ்வாறு அமைத்த அருட்பெருஞ்சோதி.
சித்திர விசித்திர சிருட்டிகள் பல பல அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணில் ஆணும் ஆணினில் பெண்ணும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் மூன்றும் ஆணினில் இரண்டும் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் ஆணும் ஆணியல் பெண்ணும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
பெண்திரள் புறத்தும் ஆண் திரள் அகத்தும் அன்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணில் மனமும் ஆணில் அறிவும் அன்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தனித்தனி வடிவும் தக்கான் பெண்ணியல் அனைத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உணர்தரு உயிர் உள உடல் உள உலகுல அனைத்தையும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓபுற ஏழு வகை உறுப்பு அனைத்தும் மாவகை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
பைகளின் முட்டையில் பாரினில் வேர்வையில் ஐப்பெற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தாய்க்கரு பையினில் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முட்டைவாய் பையினும் முழுவகை திறன்களை அட்டமே காத்தருள் அருட்பெருஞ்சோதி. நிலப்பெற உயிர்வகை நிலைக்குழு நீள்குழு அனைத்தும் மலம்பெற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வேறொரு உதித்த மிகு உயிர் திறன்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
உடலுறு பிணியால் உயிருடல் கெடாத அடலுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சிசு முதல் பருவ செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. உயிரொரு உடலையும் உடலுறும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. பாடுறும் அவத்தைகள் பலவினும் உயிர்களை ஆடுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முச்சுடர் ஆதியார் எச்சக உயிரையும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
வான்முகில் சக்தியால் மழை பொழிவித்து உயிர் ஆனர காத்தல் அருட்பெருஞ்சோதி. இன்புற சக்தியால் எழில்மலை பொழிவித்து அன்புற காத்தல் அருட்பெருஞ்சோதி. எண்ணியல் சக்தியால் எல்லா உலகிலும் அன்புயிர் காத்தல் அருட்பெருஞ்சோதி. அண்ட புறபுற அமுதம் பொழிந்துயிர் அன்புற காத்தல் அருட்பெருஞ்சோதி. தேவரை எல்லாம் திகழ்புற முதலித்து ஆவகை காத்தல் அருட்பெருஞ்சோதி.
அகப்புற அமுதளித்த ஐவர் அதிகளை அகப்பட காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தருமக அமுதால் சக்தி சக்தர்களை அருளினில் காக்கும் அருட்பெருஞ்சோதி. காலமும் நியதியும் காட்டிய உயிரையும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இச்சை இச்சை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. போகமும் கழிப்பும் பொருந்துவித்து உயிர்களை ஆகமுற் காக்கும் அருட்பெருஞ்சோதி. கலையறிவளித்து கலப்பி
கலையறி கலையறிவளித்து கலப்பினில் உயிரெல்லாம் அலைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. விடைய நிகழ்ச்சியால் மிகும் உயிர் அனைத்தையும் அடைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. துன்பளித்த அங்கே சுகம் அளித்த உயிர்களை அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. கருணேந்தியத்தால் கலைப்புற உயிர்களை அரணேந்து அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. எத்தகை எவ்வுயிர் எண்ணினா உயிர்க்கு அத்தகை அளித்தருள் அருட்பெருஞ்சோதி.
எப்படி எவ்வுயிர் எண்ணினா உயிர்க்கு அப்படி அளித்தல் அருட்பெருஞ்சோதி. எங்காத உயிர்த்தல் எங்கெங்கு இருந்தன அங்காங்கு அளித்தல் அருட்பெருஞ்சோதி. சொல்லொரு பசுத்த தொல்லுயிர் கவ்வகை அல்லலில் காத்தல் அருட்பெருஞ்சோதி. சுத்தம் அசுத்தம் தோயிர் கிருபையில் அத்தகை காத்தல் அருட்பெருஞ்சோதி. வாங்கிடு சுத்த வகையிற்கு உரிமையில் வாங்கிடு காத்தல் அருட்பெருஞ்சோதி.
எவையெல்லாம் எவையெல்லாம் ஈண்டின ஈண்டின அவையெல்லாம் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்டத் துரிசை மகிழத் துரிசை மண்டர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பிண்டத் துரிசை பேருயிர் துரிசை மண்டர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிருரு மாயை உருவிரிவனைத்தும் அயரற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிருரு இருவினை உருவிரிவனைத்தும் அயரற அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
காம புடைப்பேர் கண் தொடராவகை அமர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பொங்குரு வெகுளி புடைப்புகள் எல்லாம் அங்கர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மதம்பரை மோகமும் மற்றும் ஆங்காங்க அதம்பெற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. வடுவுறும் அசுத்த வாதனை அனைத்தையும் அடற்பர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த வாதனைகளை அத்தகைய அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
நால்வை தெரிசும் நன்னீராதியில் ஆளர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. நால்வை படைப்பும் நால்வை காப்பும் ஆளர் அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிடத்து இருவையின் முன்னைய தொழில்கள் ஆவிட தடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிட மும்மையின் முன்னைய தொழில்கள் ஆவிட அடக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ சேட்டியும் தத்துவ துரித்தும் அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி.
சுத்தமா நிலையில் சூளுரு விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. கரைவின் மாமாயை கரும்பெரும் திரையால் அரைசது மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பேருரு நீல பெருந்திரை அதனால் ஆறுயிர் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பச்சை திரையால் பரவெளி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. செம்மை திரையால் சித்துருவெளியை அண்மையில் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
பொன்மை திரையால் பொருளொரு வெளியே அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியே அண்மையின் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. கலப்பு திரையால் கருத அனுபவங்களை அளப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. விடய நிலைகளை வெவ்வேறு திரைகளால் அடற்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ நிலைகளை தனித்தனி திரையால் அத்திர மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
திரைமறைப்பெல்லாம் தீர்ந்தாங்காகி அரசுரு காட்டும் அருட்பெருஞ்சோதி. தோட்டமாமாகி தொடர்பு திரளில் ஆற்றலை காட்டும் அருட்பெருஞ்சோதி. சுத்தமாமாகி தொடர்பு திரளை அத்தனை காட்டும் அருட்பெருஞ்சோதி. இணைத்தும் மானும் எல்லாம் தவிர்த்து அனுகிரகம் புரிய அருட்பெருஞ்சோதி. விடைய மறைப்பெல்லாம் விடுவித்து உயிர்களை அறல்வழி திரட்டும் அருட்பெருஞ்சோதி.
சொரூப மறைப்பெல்லாம் தலைப்பித்து உயிர்களை அருளில் திரட்டும் அருட்பெருஞ்சோதி. மறைப்பின் மறந்தன வருவித்தாங்கே அறத்தோடு திரட்டும் அருட்பெருஞ்சோதி. எவ்வகை உயிர்களும் இன்புருவாங்கே அவ்வகை திரட்டும் அருட்பெருஞ்சோதி. கடவுளர் மறைப்பை கடிந்தவர்க்கின்பம் அடைப்புற திரட்டும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் மறைப்பை தவிர்த்தவர்க்கின்பம் அத்தகை திரட்டும் அருட்பெருஞ்சோதி.
சத்தர்கள் மறைப்பை தவிர்த்தவர்க்கு இன்பம் அத்தகு திருட்டும் அருட்பெருஞ்சோதி. படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடியை அடைபெற படைக்கும் அருட்பெருஞ்சோதி. காக்கும் தலைவர்கள் கணக்கில்.